Hi hello everyone. அதாவது நாம் இன்னைக்கு பார்க்க போற டாபிக் கொஞ்சம் சைக்காலஜி டாபிக்காகவும் இருக்கும். பட் அதில் ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்பின் கொடுப்பேன். ஆனால் வந்து இது நிறையா பேர்த்துக்கு வந்து பிடிச்ச டாப்பிக்காக இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸை பத்தி பேச போறேன். ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி ஜெயிச்சு வர்றது, இது வந்து இந்த சமூகத்துல இந்த காலகட்டங்கள்ல ஒரு மிகப்பெரிய ஒரு கொஸ்டினா இருக்கு. அதாவது ஆதி காலத்துல எடுத்துட்டீங்கன்னா ஸ்ட்ரெஸ் இல்லையான்னு கேட்டா ஆதி காலத்துல இருந்து மனுஷன்ல இருந்து இப்ப வரைக்கும் எல்லாத்துக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்கு. பட் வந்து இப்ப அது ரொம்ப அதிகமாயிடுச்சு. அதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லலாம். ரெண்டு காரணம் இருக்கு. பட் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஸ்ட்ரெஸ்ஸை பத்தி உங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன், அதுக்கப்புறம் காரணங்களை நோக்கி போவோம். ஸ்ட்ரெஸ் ஏன் அதிகமாகுது இந்த ஜென்ரேஷனுக்கும் சரி, இப்ப இருக்கிற என்விரான்மெண்ட் ஏன் வந்து ஸ்ட்ரெஸ் இன்க்ரீஸ் பண்ணுதுங்கிறத சொல்றோம். ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரெஸ் விஷயத்துல ரெண்டு டைப் ஆஃப் ஸ்ட்ரெஸ் இருக்கு, நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு பேர் யூ ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க, இன்னொன்னுக்கு பேர் டிஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு வார்த்தைக்கு நிறைய பேர் தெரியுமும் தெரியாது, இதுக்கு ரெண்டுக்கு இருக்க டிஃபரன்ஸும் தெரியாது. இதுக்கு அர்த்தம் என்னன்னா, யூ ஸ்ட்ரெஸ்னா அர்த்தம் என்னன்னா, சில டைப் ஆஃப் ஸ்ட்ரெஸ் உங்களுக்கு வெல்பீயிங்க கொடுக்க கூடியது. இது நிறைய பேர்த்துக்கு தெரியவே தெரியாது இப்படி ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்குங்கிறதே. சே ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்களுக்கு வந்துட்டு ஜிம்முக்கு போறது வந்து ஒரு டைப் ஆஃப் ஸ்ட்ரெஸ்ன்னு வைங்களேன். அங்க போனா ஒர்க் பண்ணும்போது பாடி ஸ்ட்ரெஸ் ஆகும்ல, ஸ்ட்ரெஸ் ஆகாமே இருக்கும், ஸ்ட்ரெஸ் ஆகும். பட் at end of the day அது என்ன பண்ணும், உங்க பாடியை ஸ்ட்ரென்தன் பண்ணும், உங்களை பத்தி ஒரு பாசிட்டிவ் இமேஜ் உங்களுக்கு கொடுக்கும், ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும், உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் கொடுக்கும். கரெக்டா? அப்போ அந்த ஸ்ட்ரெஸ் you stress, நல்லா புரிஞ்சுக்கங்க. இதை eustress, that stress which helps you and positively builds you. இந்த டைப் ஆஃப் ஸ்ட்ரெஸ் வந்து யூ ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க. டிஸ்ட்ரெஸ்ங்கிற வார்த்தை என்னன்னா, that stress with which drains you and which disempowers you. உங்களை பலவீனமாகவும் உங்களுடைய சக்தியை பிடுங்கும் வலிமை கொண்ட ஸ்ட்ரெஸ் தான் வந்து டிஸ்ட்ரெஸ். ஸோ மனிதர்கள் வந்து இந்த ரெண்டு விதமான ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். அப்போ ஒன்னு, ஒரு டைப் ஆஃப் ஸ்ட்ரெஸ் வந்து உங்க எனர்ஜியை வந்து பிடுங்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்கனாலே அது டிஸ்ட்ரெஸ் தான். அப்ப நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும், நீங்க ஆக்சுவலி நீங்க ஃபேஸ் பண்ற ஸ்ட்ரெஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சேலஞ்சிங்கா இருந்தாலும் அது உங்களை இம்ப்ரூவ் பண்ணுதுங்கிற ஒரு ஃபீலிங் உங்களுக்கு கொடுக்குது அப்படின்னா அந்த ஸ்ட்ரெஸ் வந்து you stress. எந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு உங்களோட எனர்ஜியும் ட்ரெயின் பண்ணுது, உங்களோட எப்படி சொல்றது, உங்களோட மோட்டிவேஷனையும் ட்ரெயின் பண்ணுதோ அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையும் டிஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஸ்ட்ரெஸ்ஸோட டிஃபரன்ஸ் வந்து நிறைய பேருக்கு தெரியறதே கிடையாது. Stress management அப்படிங்கிற வார்த்தை சொல்றாங்க. ரெண்டாவது பாயிண்ட் அதுதான், ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்ங்கிற வார்த்தையை தூக்கி குப்பத்தொட்டியில போடுங்க. ஸ்ட்ரெஸ்ஸை நீங்க ஏன் மேனேஜ் பண்ணணும்? மேனேஜ் பண்ண வேண்டியதில்லை. எதெல்லாம் யூ ஸ்ட்ரெஸ்ஸோ அது உங்க வாழ்க்கையில் நீங்க ஐடென்டிஃபை பண்ணணும். ஸோ இதை நாங்க என்ன சொல்லுவேன்னா, உங்களுக்கு டிஸ்ட்ரெஸ் காஸ் பண்ணக்கூடிய ஸ்ட்ரெஸ், அது வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்னு வைங்களேன், உங்களுக்கு குக்கிங்கிறது வந்து டிஸ்ட்ரெஸ்ஸை காஸ் பண்ணணும்னா குக்கிங் பண்ணாதீங்க. நிறைய பேர் வந்து குக்கிங் பண்ணணும்னு ஃபோர்ஸ் பண்ணி பண்ணுவாங்க, பண்ண முடியாது. ஸோ டிஸ்ட்ரெஸ் காஸ் பண்ணக்கூடிய விஷயங்களை லைஃப்ல இருந்து எலிமினேட் பண்ணும், you stress cos பண்ணக்கூடிய இருக்கக்கூடிய ஃபேக்டர்ஸ் வந்து லைஃப்ல இம்ப்ரூவ் பண்ணும். இந்த இரண்டு வித்தியாசங்களையும் புரிந்து கொண்டு மக்கள், அதாவது என் வாழ்க்கையில் எந்த விதமான விஷயங்கள் எனக்கு ஸ்ட்ரெஸ் கொடுத்தாலும் அந்த ஸ்ட்ரெஸ் வந்து என் வாழ்க்கையில பாசிட்டிவா பில்ட் பண்ணி கொண்டு போகுது. உணர்ச்சி அளவுலையும் சரி, வாழ்க்கையிலையும் சரி, சில ஸ்ட்ரெஸ் வந்து உங்களை முன்னேற்றி கொண்டு போகும். அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையும் நீங்க ஏத்துக்கணும். பொதுவா மனுஷங்க கிட்ட ஒரு பிரச்சனை இருக்கு, என்னன்னா எல்லா ஸ்ட்ரெஸ்ஸையும் தலையில தூக்கி போட்டுக்குவாங்க ஒரு டைப் ஆஃப் பீப்புள். இன்னொரு டைப் ஆஃப் பீப்புள் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா ஸ்ட்ரெஸ்ஸையும் ரெசிஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ரெண்டுமே பைத்தியக்காரத்தனம். நடுநிலையான பாதை எதுனா, எந்தெந்த ஸ்ட்ரெஸ் பண்ண ஸ்ட்ரெஸ் காஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்குதோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். எந்தெந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் நம்ம வாழ்க்கையில நம்ம உணர்ச்சி அளவுலையும் சரி, மனசளவுலையும் சரி, உடல் அளவுலையும் சரி ட்ரைன் அவுட் பண்ணுதோ, வாழ்க்கையில வந்து விரக்தியை கொடுக்குதோ, அந்த ஸ்ட்ரெஸ்ஸை தூக்கி குப்பைத்தொட்டியில போடணும். No excuses for that. இதை நீங்க பண்ண ஆரம்பிக்கணும். இதை நீங்க பண்ண ஆரம்பிக்கும் போது இந்த வந்துட்டு இது எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து உங்களுக்கு எப்படின்னா வந்து ஒரு லை ஒரு டைப் ஆஃப் கிளாரிட்டி கொடுக்கும், வாழ்க்கையில ஒரு அமைதியை கொடுக்கும். இப்போ இதுல ஏன் வந்துட்டு இந்த ஸ்ட்ரெஸ் வந்து என்விரான்மெண்ட்ல இன்க்ரீஸ் ஆகுதுங்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் காரணம் இதுலயே சொல்லிட்டேன். You stress வந்து இப்பெல்லாம் அதிகமா வந்து இருக்கிறது இல்லை. You stress promoting factors வந்து நம்ம சமூகத்துல அதிகம் இல்லை. நீங்க வந்து நிறைய வந்துட்டு ஸ்ட்ரெஸ்ஸை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஃபேக்டர்ஸ் தான் வந்து நம்ம லைஃப்ல அதிகமாயிட்டே இருக்கு. இதனாலதான் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்ங்கிற ஒரு வார்த்தை கொண்டு வரீங்க. நான் என்ன கேட்கறேன்னா, எப்படி நீங்க ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ணுவீங்க? உங்களால மேனேஜ் பண்ண முடியாது. இப்ப நான் கேட்கற கேள்வி என்ன, உங்களுக்கு வந்து வாழ்க்கையில வந்து ஒரு சில ஸ்ட்ரெஸ் இருக்கு, ஆனா அது உங்க வாழ்க்கையை முன்னேத்துங்கிற கான்பிடன்ஸ் உங்களுக்கு இருக்குன்னா அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நீங்க மேனேஜ் பண்ண வேண்டிய தேவையே இல்லை. நீங்க டிஸ்ட்ரெஸ்ஸிங்கான சுச்சுவேஷன்லயே டிஸ்ட்ரெஸ்ஸிங்கான பீப்புளோட டிஸ்ட்ரெஸ்ஸிங் அதாவது வந்து டிஸ்ட்ரெஸ் காஸ் பண்ணக்கூடிய மக்கள், டிஸ்ட்ரெஸ் காஸ் பண்ணக்கூடிய சுற்றுச்சூழல், டிஸ்ட்ரெஸ் காஸ் பண்ணக்கூடிய வேலை, இதுல நீங்க இருக்கிறதுனாலதான் நீங்க திருப்பி திருப்பி ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டை பத்தி பேசுறீங்க. அப்போ நீங்க ஷிஃப்ட் ஆக வேண்டிய ஃபோக்கஸ் எங்கன்னா, எனக்கு you stress, அதாவது வந்து எந்த ஸ்ட்ரெஸ் என்னோட எந்த ஸ்ட்ரெஸ் என்விரான்மெண்ட்ல வந்துட்டு எனக்கு பாசிட்டிவா கிரியேட் பண்ணும், எந்த டைப் ஆஃப் பீப்புள் வந்து எனக்கு பாசிட்டிவான ஸ்ட்ரெஸ்ஸை வந்து எக்ஸர்ட் பண்ணுவாங்க, எந்த டைப் ஆஃப் பீப்புள் வந்து எந்த டைப் ஆஃப் கரியர் வந்து எனக்கு பாசிட்டிவான ஸ்ட்ரெஸ் வந்து கொடுக்கும். ஸ்ட்ரெஸ் இல்லாத என்விரான்மெண்ட்டே கிடையாது. இந்த ஒரு மித்த தூக்கி குப்பை தொட்டியில போடணும். எல்லா என்விரான்மெண்ட்லயும் ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? சேலஞ்ச் இல்லாத என்விரான்மெண்ட் அது எந்த என்விரான்மெண்ட். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க ஆர்டிஸ்டிக் ஃபீல்டு ரொம்ப ஜாலியா இருக்கு அப்படிம்பாங்க. வந்து செஞ்சு பாரு அப்பதான் தெரியும் அப்படிம்பா நான். ஒவ்வொரு ஃபீல்டுலயும் ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும். நீங்க கிரியேட்டிவிட்டி ஃபீல்ட்ல ஸ்ட்ரெஸ் இருக்காரு, நிறைய பேர் கிரியேட்டிவிட்டி நோக்கி பார்ப்பாங்க. ஆனா அந்த கிரியேட்டிவ் ஃபீல்ட்லயே அதுல ஒரு டிஃபரெண்ட் டைப் ஆஃப் ஸ்ட்ரெஸ் இருக்கும். நிறைய பேர்த்து கேட்டு பாருங்க, ஆர்டிஸ்ட் ரொம்ப ஜாலியா இருக்கும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. அங்க உட்காரும் போது குண்டிக்கிளியும். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்றேன்னா, ஸ்ட்ரெஸ் இல்லாத என்விரான்மெண்ட் கிடையாது. You stress என்விரான்மெண்டா, you stress பீப்புளா, you stress கரியரா, இது மட்டும் தான் நீங்க பார்க்கணும். இதை பார்த்து இதோட அலைன் ஆகும்போது உங்க லைஃப் வந்து பீஸ்ஃபுல்லா இருக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட், இப்போ இந்த டிஸ்ட்ரெஸ் வந்து ரிமூவ் பண்ணக்கூடிய விஷயங்களை நோக்கி நீங்க போக ஆரம்பிக்கணும். இந்த டிஸ்ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்றது ஃபர்ஸ்ட் அதுதான் மேட்டர். ஏன்னா நீங்க வந்து ஸ்ட்ரெஸ்ஸை கண்டு பயப்படுறீங்கனாலே ஃபர்ஸ்ட் டிஸ்ட்ரெஸிங்கான திங்ஸ் நிறைய விஷயம் உங்க வாழ்க்கையில இருக்கு. நிறைய விதமான ஸ்ட்ரெஸ் வந்து உங்க வாழ்க்கையில உங்களை அமுக்கிற மாதிரி தான் இருக்குதே தவிர பில்ட் பண்ற மாதிரி இல்லை. அப்படிங்கிற போது இதுல இருந்து ரிலீவ் ஆகி வர்றதுக்கான ஃபேக்டர்ஸ் நோக்கி நீங்க யோசிக்கணும். இதுக்கு நான் வந்துட்டு ரெண்டு எக்ஸாம் ரெண்டு சைக்காலஜிக்கல் ஒரு சைக்காலஜிக்கல் பிராக்டிஸ், ஒரு ஸ்பிரிச்சுவல் பிராக்டிஸ் நான் கொடுக்க போறேன். நீங்க ஆன்மீகம் ரொம்ப ரிலேட் ஆயிருக்கீங்கன்னா நீங்க ஸ்பிரிச்சுவல் பிராக்டிஸ் எடுத்துக்கோங்க. நீங்க ஆன்மீகத்துக்கு ரிலேட் ஆகாதவங்க சைக்காலஜிக்கல் பிராக்டிஸ் எடுத்துக்கோங்க. ப்ளீஸ் இங்க வந்துட்டு ஆன்மீகம் எல்லாம் கொடுக்காத, இது வந்து சைக்காலஜி அப்படின்ட்டுலாம் வந்து என்கிட்ட தயவு செஞ்சு பேசாதீங்க. அது சைக்காலஜிக்கலி ரிலேட்டட் தான், ஓகேவா? ஆன்மீகத்து மேல நம்பிக்கை இருக்கவங்க ஆன்மீக பிராக்டிஸ் எடுத்துக்கோங்க. சைக்காலஜி மேல நம்பிக்கை சைக்காலஜிக்கல் பிராக்டிஸ் எடுத்துக்கோங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் இது வந்து கொஸ்டினரி மாதிரி அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் What is the source of the distress? எது என்னுடைய அழுத்தத்திற்கு மூல காரணம் அப்படிங்கறத கேள்வியை நீங்க திருப்பி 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 கேட்கணும். நிறைய பேர் இந்த கேள்வி கேட்கறதே கிடையாது. நிறைய பேர் அழுத்தம் இருக்குதுங்கிறது தெரியுது, ஆனா மூல காரணத்தை தெரிஞ்சுக்க விருப்பம் இல்லை. அழுத்தத்திற்கான மூல காரணத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மன அழுத்தத்துக்கான மூல காரணம். இந்த மூல காரணத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுல இருந்து வெளிவர்றது ஈஸி. காரணம் தெரியாதவங்க வந்து காரியத்தை சாதிக்க முடியாது. அந்த மாதிரி வந்துட்டு உங்களோட மூல காரணம் தெரியாம நீங்க வந்து அந்த காரியத்தை நீங்க சாதிக்க முடியாது. அப்போ உங்களோட அழுத்தத்திற்கான மூல காரணம் என்ன? அந்த மூல காரணத்தை நோண்டி எடுத்து பிடுங்கி எறியலாம். மூல காரணமே தெரியாம எப்படி பிடுங்கி எறிகிறது? அதான் ஃபர்ஸ்ட் கேள்வி. சோ மூல காரணம், உங்களுடைய அழுத்தத்திற்கான மூல காரணம். இரண்டு, இந்த காரணங்கள் மூணு வகைப்படும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, ஒண்ணு உங்களை சுத்தி இருக்கிற மக்கள், இல்ல உங்களை சுத்தி இருக்கிற என்விரான்மெண்ட், உங்க சுற்றுச்சூழல், இல்ல உங்களோட கரியரு. இந்த மூணு தான் வந்து ஸ்ட்ரெஸ்ஸுக்கான காரணமா இருக்கும். இல்ல இந்த மூணுமே காரணமா இருக்கலாம், கம்பைன்ட் ஃபேக்டராகவும் இருக்கலாம். இதை ஒன்னொன்னா நீங்க எலிமினேட் பண்ணணும். ஸோ இது மூணு நீங்க எப்ப நீங்க வந்துட்டு சும்மா அந்த கேள்வி கேட்கும்போது ரொம்ப வேகா இருக்குது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த மூணு ஃபேக்டர்ல எதுங்கிறத நீங்க உட்காந்து அனலைஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு இன்னொரு டைரக்டிவ் கிடைக்கும். மூணு, உங்களோட வாலிய பருவத்திலிருந்து, உங்களுடைய குழந்தை பருவத்திலிருந்து, சைல்ட்ஹுட்ல இருந்து எந்தெந்த ஃபேக்டர்ஸ் வந்துட்டு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு இப்ப லீட் பண்ணுச்சுங்கிறத நீங்க ட்ராக் டவுன் பண்றது. இது வந்து பேக் ட்ராக்கிங் சொல்லுவாங்க சைக்காலஜி ப்ராக்டிஸ்ல. So back tracking, your back tracking your life. அதாவது வந்து ஒன்னொன்னா நீங்க நோட் பண்ணி வைக்கிறீங்க. என் சைல்டுஹுட்ல இந்த மாதிரி இந்த மாதிரி பர்சன் என்ன வந்து சுத்தி சுத்தி இருப்பா, அந்த மாதிரி புல்லிஸ் என்ன சுத்தி சுத்தி இருப்பா, அந்த மாதிரி எனக்கு வந்து டிமோட்டிவேஷன் நடக்கும், பேரண்ட்ஸ் வந்து என்ன இப்படி வந்து குறிப்பிடுவாங்க, இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஃபேக்டரா நீங்க நோட் பண்ணி நோட் பண்ணி நோட் பண்ணி நோட் பண்ணிட்டு வரீங்க. இது எல்லாத்தையும் நீங்க ஒரு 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 இது மாதிரி நீங்க ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஒரு பேஜுக்கு ரெண்டு பேஜ் கூட போலாம் உங்களுக்கு. You don't stop, ஓகேவா? எதெல்லாம் ஸ்ட்ரெஸ் காசிங் ஃபேக்டர் எல்லாத்தையுமே நீங்க எழுதி வைங்க. இதான் நான் உங்களுக்கு கொடுக்குற ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ். எல்லா ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர் எல்லாத்தையுமே நீங்க எழுதி வைக்கணும், ஒண்ணு விடாம நீங்க எழுதி வைக்கணும். நீட்டா எழுதி வச்சுட்டு நீங்க இதுல வந்து எது வந்து you stress, எது வந்து டிஸ்ட்ரெஸ், அதாவது எந்த ஸ்ட்ரெஸ் என்னை மேன்மைப்படுத்தும், எந்த ஸ்ட்ரெஸ் என்னை கீழே தள்ளுங்கிறத நீங்க உட்காந்து கிரிட்டிக்கலா அனலைஸ் பண்ணுங்க. சும்மா மேலோட்டமா அனலைஸ் பண்ண இது you stress ஒரு செகண்ட்ல எல்லாம் நீங்க எழுதக்கூடாது. கொஞ்சம் கிரிட்டிக்கலாவே அனலைஸ் பண்ணுங்க. ஒரு வாரம் கூட டைம் எடுத்துக்கங்க, தப்பே கிடையாது இந்த எக்ஸசைஸ்க்கு. நீங்க எல்லா ஸ்ட்ரெஸ் ஃபேக்டரையும் எழுதி வச்சுக்கிட்டு ஒன்னொன்னா நீங்க எழுதி பார்க்கணும். எது you stress, எது டிஸ்ட்ரெஸ், எது you stress, எது டிஸ்ட்ரெஸ் நீங்க நீட்டா உட்காந்து நீங்க சார்ட் பண்ணி எழுதணும். இது எழுதும் போது உங்களுக்கு வந்துட்டு சொல்யூஷன்ஸ் வந்து கண்ணில் தெரியப்பட ஆரம்பிக்கும். ஓ, இந்த ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர்ல நம்ம அவாய்ட் பண்ண வேண்டியது இல்லை, you stress ஃபேக்டர்ல நம்ம அவாய்ட் பண்ண வேண்டியது, ஏன்னா இந்த ஸ்ட்ரெஸ் வந்து என் வாழ்க்கையை முன்னேற்றுது. So double down on that. எதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு டிஸ்ட்ரெஸிங் ஃபேக்டரா இருக்கோ அதுல இருந்து வெளியில வர ட்ரை பண்ணுங்க. ஸோ இவ்வளவுதான். இது வந்து சைக்காலஜிக்கல் எக்ஸசைஸ் நான் இப்போ உங்களுக்கு கொடுக்குறது. இது வந்து பவர்ஃபுல்லான ஒரு சைக்காலஜிக்கல் எக்ஸசைஸ், ட்ரை பண்ணுங்க. ஸ்பிரிச்சுவல் எக்ஸசைஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கணபதி உபாசனை. கணபதி உபாசனைக்கு மிஞ்சின ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீசிங் ஃபேக்டர் எதுவுமே கிடையாது. ஸோ கணபதி மந்திரங்கள் நீங்க எது வந்து உங்களுக்கு பிடிக்குதோ அதை வந்து எடுத்து நீங்க உபாசனை பண்ணலாம். கணபதி மந்திரம் வந்து உங்களுக்கு வெற்றியை மட்டும் தராது, உங்களுக்கு மன சாந்தத்தை தரும், நிம்மதியை தரும், உங்களுக்கு ப்ராப்ளம் சால்விங் ஆட்டிடியூட தரும். ப்ராப்ளம் சால்விங் ஆட்டிடியூடுங்கிற போது உங்க ஸ்ட்ரெஸ்ஸையும் சால்வ் பண்றதுக்கான ஆட்டிடியூட கணபதி கொடுப்பார். ஸோ நீங்க கணபதி உபாசனை எடுக்கலாம். கணபதி உபாசனை எந்த மந்திரமா இருந்தாலும் சரி, what ever suits you. இதுல நான் உங்களுக்கு வந்து என்ன சொல்லுவேன்னா, ஓம் கம் கணபதையே நமக இந்த மந்திரத்தை எடுங்க. அதோட நான் வந்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நல்லா புரிஞ்சுக்குங்க, ஸ்ட்ரெஸ் எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் கெடுதலும் கிடையாது, எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் நல்லதும் கிடையாது. அதை நீங்க பகுத்து வகுத்து உங்க வாழ்க்கையை நீங்க நடத்தும் போது நீங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட சோதனைகளையும் வென்று வரலாம். அதை நீங்க வென்று வருவீங்கிற ஒரு நம்பிக்கையோட நான் அந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். பாய்.